ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ரொமட்டாய்டுடைய பாதிப்பு அறிகுறி எங்கே காட்டும் அப்படின்னா, ஏதேனும் ஒரு மூட்டில் காட்டும். உதாரணத்துக்கு இப்போ கை விரலில் இந்த கட்டை விரலில் இந்த மூட்டில்னு வைங்களேன், சேம் இந்த கட்டை விரலில் இந்த மூட்டில் காட்டும். உலகளாவிய அளவில் ஒட்டுமொத்த மருத்துவ உலகமும் நம்பிக்கிட்டு இருக்கு, இதை குணமாக்கவே முடியாது. வாழ்நாள் பூராவும் அந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டபடியே தான் இருக்கணும். ஏன்னா டெஸ்ட்டில் ரிப்போர்ட்லாம் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்தது. பார்த்தா இஎஸ்ஆர், சிஆர்பி, ஆர்ஏ ஃபேக்டர் எல்லாமே நெகட்டிவ். இது ஒரு உண்மையிலே சொல்கிறேன், இது வந்துட்டு ஒரு மெடிக்கல் மிராக்கல், அவ்வளோதான். இந்த ரெண்டு மாதத்தில் குணமாயிடும். மூணாவது மாதம் ஸ்ட்ரென்தன் பீரியட், அதையும் முடிச்சிட்டிங்கன்னா லைஃப் டைமில் திரும்ப வராது. சுகமே சொல்க. நம்முடைய இன்றைய பதிவில் முடக்குவாதம், அதாவது rheumatoid arthritis, அதை பற்றி பார்ப்போம். இந்த rheumatoid arthritis வந்துட்டு ஒரு தன் எதிர்ப்பு நோய், ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ன்னு சொல்கிறாங்க. இதை முழுமையாக குணமாக்க முடியாது அப்படின்னு தான் இன்றைக்கி உலகளாவிய அளவில் ஒட்டுமொத்த மருத்துவ உலகமும் நம்பிக்கிட்டு இருக்கு. இதை குணமாக்கவே முடியாது. வாழ்நாள் பூராவும் அந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டபடியே தான் இருக்கணும். ஏன்னா அந்த ஆர்ஏ ஃபேக்டர் அப்படிங்கிற ஒரு டாக்ஸின் அது பிளட்டில் வந்துட்டு மெர்ஜ் ஆகிருக்கும். அந்த அந்த டாக்ஸின் என்ன பண்ணுதுன்னா, நமக்கு நன்மை செய்யக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியான அந்த வெள்ளை அணுக்களை ரெண்டாக பிளந்துக்கிட்டே இருக்கும். அது வந்துட்டு ரெண்டாக பிளந்து அதை சிட்ருலினாக மாற்றிக்கிட்டு இருக்கும். ரெண்டாக பிளந்துட்டா அது சிட்ருலின் அப்படின்னு சொல்லி பேர் சொல்கிறாங்க. சிட்ருலினாக மாறிடுச்சுன்னா அது என்ன ஆகுது, நேராக நான் நமக்கே அது எதிர்ப்பாக மாறுது. அதாவது தன் எதிர்ப்பு நோயின்னு சொல்கிறாங்க. வெளியிலேருந்து ஏதாவது நோய் தொற்று உடம்புக்குள்ளே வந்தால் அதை எதிர்த்து போராடி கொன்று நம்மை பாதுகாக்கக்கூடிய வெள்ளை அணுக்களுடைய வேலை. ஆனால் நமக்கு நன்மை செய்யக்கூடிய அந்த வெள்ளை அணுக்கள் நமக்கே தீமையாக மாறுது. அதுதான் தன் எதிர்ப்பு நோய் அப்படின்னு சொல்லி மருத்துவ உலகம் சொல்லுது. இப்போ இந்த வெள்ளை அணுக்கள் வந்துட்டு சிட்ருலினாக மாறிக்கிட்டே இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு அது என்ன நடக்குது நம்ம உடம்புல என்ன பண்ணுதுன்னா, ஒவ்வொரு ஜாயிண்ட்லையும் எங்கெல்லாம் மூட்டுக்கள் இருக்கோ, விரல்கள் உட்பட ஒவ்வொரு ஜாயிண்ட்லையும் இருக்கக்கூடிய அந்த லெகமெண்ட், கார்டிலேஜ் இது எல்லாத்தையும் வந்துட்டு அப்சர்வ் பண்ணிடும், கெடுத்து விட்டுரும். அப்போது சில பேர் பார்த்துருப்பீங்க, அந்த டிஃபார்மேட் ஆகிடும், விரல்லாம் வளைஞ்சிரும், அங்கங்கே வீங்கிரும், மூட்டுக்கு மூட்டு வீக்கம், இதெல்லாம் இருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்துட்டு பிளட்டை செக் பண்ணிங்கன்னா ஆர்ஏ ஃபேக்டர் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி வரும். ஆர்ஏ ஃபேக்டர் பாசிட்டிவ் அப்படின்னு சொன்னால் டாக்டர் என்ன சொல்லுவாருன்னா, இதை குணமாக்க முடியாது, இதை வந்துட்டு நீங்கள் வாழ்நாள் முழுமையும் மருந்து மாத்திரையோடு தான் இருக்கணும், சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒட்டுமொத்த உலகத்துலேயுமே இதுதான். எத்தனையோ மருத்துவ முறைகள் இருக்கு இல்லையா? ம் எல்லாத்துலேயும் இதுதான் தீர்வு. தீர்வு இல்லை, தற்காலிக நிவாரணம். ஆனால் நம்முடைய இந்த சு நம்முடைய சுகாலயாவில் இதற்கான மூலிகை சிகிச்சை கொடுக்குறோம். மூலிகை சிகிச்சை கொடுத்து இதை முற்றிலுமாக குணமாக்குறோம். ரொம்ப அதிக நாள் இல்லை, மூணே மாதம்தான். இப்போ நாள்பட்ட, அதாவது ரொம்ப நாளாக வந்துட்டு சில பேருக்கு என்ன பண்ணுனாக்க, ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ரொமட்டாய்டுடைய பாதிப்பு அறிகுறி எங்கே காட்டும் அப்படின்னா, ஏதேனும் ஒரு மூட்டில் காட்டும். உதாரணத்துக்கு இப்போ கை விரலில் இந்த கட்டை விரலில் இந்த மூட்டில்னு வைங்களேன், சேம் இந்த கட்டை விரலில் இந்த மூட்டில் காட்டும். இந்த ரெண்டு மூட்டும் வலி இருக்கும். அல்லது கணுக்கால் மூட்டுன்னு வச்சுக்கோங்க, இடது கணுக்கால் மூட்டில் வலிக்குதுன்னா நேராக வலது கணுக்கால் மூட்டுலையும் வலி இருக்கும். ஸோ அப்போவே நம்ம உஷாராயிடணும். இதுதான் ஆரம்பம், rheumatoid arthritis ஆரம்பம் அதுதான். சரி, அப்படியே ஒவ்வொரு மூட்டாக ரெண்டு பக்கமும் லெஃப்ட் ரைட்டு ரெண்டு லெஃப்ட் ரைட்லேயும் அப்படியே பாதிச்சுக்கிட்டே வரும். கடைசியில் என்ன பண்ணுன்னா, நம்முடைய உள்ளுறுப்புகள் இருக்கு இல்லையா, ஆர்கான்ஸ், அதையெல்லாம் செயலிழக்க செய்ய ஆரம்பிக்கும். இந்த மூட்டுகளை பதம் பார்த்த பிறகு முதல்ல உள்ளுறுப்புகளில் பதம் பார்க்கறது எங்கன்னா லங்ஸில் தான். லங்ஸில் அம்மை தழும்புகள் அப்படின்னு சொல்லி அம்மை தழும்புகளை போன்ற தோற்றத்தில் நீங்கள் சிடி ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா டாட்டா டாட்டா தெரியும், புள்ளி புள்ளி புள்ளியாக தெரியும். அது வந்துட்டு அம்மை தழும்புகளை போன்ற தோற்றத்தில் தழும்புகளை உருவாக்கிடும். அப்போ அது என்ன ஆகும்னா, கொஞ்சம் வேகமாக நடந்தாலோ அல்லது மாடிப்படி ஏறினாலோ மூச்சு வாங்க ஆரம்பிக்கும். அது ஒரு பத்து பர்சன்ட் லங்ஸில் வந்துட்டு ஒரு குறைபாட்டை உருவாக்கிட்டு அப்படியே கண்ணுக்கு போகும். கண்ணில் லேசாக ஒரு சின்ன மறைப்பை உருவாக்கும். திரும்ப கீழே வரும். இந்த ஜாருக்கு பாருங்க, ஆ இப்படி திறக்கிறோம் இல்லையா, இந்த ரெண்டு பக்கமும் அளவாடி வர்மம்னு வர்மத்தில் சொல்லுவோம். அந்த அளவாடி வர்மத்தில் ஒரு பாதிப்பை உருவாக்கும். வாயை திறக்க முடியாது, ரொம்ப ரொம்ப பெருசாக திறக்க முடியாது, இங்கே வலியாக இருக்கும். அப்புறம் அந்த அந்த இதை முடிச்சுட்டு நேராக எங்கே போ வரும்னாக்கா கீழே வந்து நேராக வந்து ஹார்ட்டுக்கு வரும். ஹார்ட்டில் ஒரு பத்து பர்சன்ட் பாதிப்பை பலகீனத்தை உண்டாக்கும். ஸோ இந்த அதுக்கப்புறம் கிட்னிக்கு போகும், அப்புறம் வந்து லிவருக்கு வரும், அப்புறம் பேங்க்ரியாஸ்க்கு வரும், அப்புறம் திரும்பவும் லங்ஸுக்கு வர ஆரம்பிச்சிடும். இப்படி இந்த ரவுண்டிங்லேயே இருந்துகிட்டு இருக்கோம் இந்த தன் எதிர்ப்பு நோயினுடைய தாக்கம். ஸோ இதை வந்துட்டு முழுமையாக குணமாக்க முடியாது, கடைசி வரைக்கும் மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மருந்து மாத்திரை என்ன நோயை குணமாக்கிருந்தானா? குணமாக்கலை. ஆனால் அந்த நோயின் தாக்கத்திலிருந்து, அந்த நோயின் தாக்கத்தை மூளை வலியாக உணருது. அங்கங்கே மூட்டு மூட்டுக்கு வலிக்குது, அந்த வலியாக உணருது இல்லையா, பெயின் கில்லர். அந்த பெயின் கில்லர் என்ன பண்ணுதுன்னா மூளையை மரத்து போக செய்யுது. அந்த வலியை இல்லாத போல ஒரு பொய் தோற்றத்தை உருவாக்குது. அப்படியே வாழ்ந்துக்க வேண்டியதான். ஆனால் தொடர்ந்து பெயின் கில்லர் போட்டாக்க, ஹெவி ஆன்டிபயோட்டிக் போட்டால் நிறைய சைடு எஃபெக்ட் இருக்குது. அது உங்களுக்கு தெரியும், மருத்துவர்களும் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இதை முற்றிலுமாக குணமாக்குறோம் மூணே மாசத்துல. இப்போ நான் நான் வந்துட்டு நிறைய ம் ஆயிரக்கணக்கான பேரை குணமாக்கியிருக்கோம். சரியா? அஞ்சு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம் கஷ்டப்பட்டவங்கெல்லாம் எப்படியோ கண்டுபிடிச்சி வருவாங்க. எந்தெந்த நாட்டிலேருந்தெல்லாம் வந்திருக்காங்க, வந்து குணமாயிடுவாங்க. குணமாயிட்டு போகும்போது, சார் நான் வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டேன் இல்லையா, நான் வந்து இதை வந்துட்டு என்ன மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது, ஸோ நான் அவங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு பேட்டி கொடுத்து அதை வந்துட்டு நான் என்னுடைய YouTube சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணால் நீங்கள் போய் பார்க்கலாம். சுகாலயா, எஸ்யூ ஜிஏஎல்ஏஒய்ஏ சுகாலயா அப்படின்னு சொல்லி ஒரு YouTube சேனல், அதில் போய் பாருங்கள். ஏகப்பட்ட பேர் வந்துட்டு குணமானவங்க சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது, அதை மட்டும் சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் இப்போ அந்த அந்த பாப்பா வந்துட்டு ஒரு பொண்ணு, அது இந்த இப்போ கூட இருக்குது, ஸ்ட்ரென்த் அண்ட் பீரியட் ட்ரீட்மெண்ட்டில் இருக்குது, குணமாயிடுச்சு, ஸ்ட்ரென்த் அண்ட் பீரியட் ட்ரீட்மெண்ட்டில் இருக்குது. வர்ற சனிக்கிழமை அந்த பாப்பா வந்துட்டு டிஸ்சார்ஜ் ஆகுது. சரியா? அது ஏன் அதை பேச சொல்லலைனாக்கா, அது வந்துட்டு சின்ன பொண்ணு, அதனால் வந்துட்டு கல்யாண வயசில் இருக்குது, அதனால் வந்துட்டு நம்ம அதை வந்துட்டு கே கேட்கல. இந்த பாப்பா ஃபஸ்ட்டு அவங்க அப்பா அம்மா தூக்கிக்கிட்டு தான் வந்தாங்க. காலேஜில் எம்டெக் படிக்குது. ஸோ அந்த பொண்ணு வந்து செகண்ட் இயர் படிக்குது. அந்த பொண்ணு வந்து காலேஜுக்கெல்லாம் போக முடியல, உட்கார முடியல, நடக்க முடியலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாதிப்பு வந்து அப்புறம் வந்து பெட்டை விட்டு எழுந்திருக்க கூட முடியல அப்படிங்கிற அளவுக்கு வந்துடுச்சு. தூக்கிட்டு வராங்க. நான் பார்த்தோன்னே சரி ரொம்ப க்ரானிக் ஆகிடுச்சேன்னு யோசித்தேன். அப்புறம் வந்துட்டு சரி நான் அட்மிட் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். கொடுத்து ரெண்டாவது நாளே பாப்பா வந்துட்டு எழுந்து உட்காந்துச்சு. அப்புறம் நடக்க ஆரம்பிச்சிது. அப்புறம் வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிது. மூணு மாதம் முடிஞ்சிட்டு கம்ப்ளீட்டாக குணமாயிடுச்சு. குணமான பிறகு நீயே போய் பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு வாமான்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டேன். அவங்க அம்மா வந்து அழைச்சிட்டு போய் தஞ்சாவூரில் போய் ஏதோ ஒரு லேபில் வந்துட்டு பிளட்டை வந்துட்டு சாம்பிள் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அப்புறம் டெஸ்ட்டில் ரிப்போர்ட்லாம் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்தது. பார்த்தா இஎஸ்ஆர், சிஆர்பி, ஆர்ஏ ஃபேக்டர் எல்லாமே நெகட்டிவ். இது ஒரு உண்மையிலே சொல்கிறேன், இது வந்துட்டு ஒரு மெடிக்கல் மிராக்கல், அவ்வளோதான். இது மாதிரி தான் நிறைய ஆயிரக்கணக்கான பேருக்கும் அதுதான், இந்த பாப்பாவுக்கும் அதுதான் நடந்துச்சு. சரி, இப்போ வந்துட்டு ஒரு வாரம் கழித்து இப்போ அதுக்கப்புறம் நீ ஸ்ட்ரென்தன் பீரியட் ஒரு மாதம் இருமா, இந்த ஸ்ட்ரென்தன் பீரியட் ட்ரீட் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டீங்கன்னா திரும்ப லைஃப் டைமில் திரும்ப வராது, கவலைப்பட வேண்டாமா அப்படின்னு சொல்லி, அதுதான் ட்ரீட்மெண்ட் மெத்தடே. அது சொன்னோடனே சரி சொல்லிட்டு அந்த பாப்பா இப்போ இருக்குது. இதுக்கு இடையில ஒரு வாரம் கழித்து மீண்டும் போய், அது எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாமலேயே மீண்டும் போய் ஏதோ ஒரு இதில் லேபில் வந்துட்டு டெஸ்ட்டுக்கு கொடுத்து அந்த டெஸ்ட்டு வந்துட்டு அதே E S R, C R P, R A factor negative. Second ஒப்பீனியனும் வாங்கியாச்சு, கம்ப்ளீட்டாக குணமாயிடுச்சு, எந்த மருந்து மாத்திரையும் இல்லை, ஜம்முன்னு இருக்குது பாப்பா. ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இது போல் ஆயிரக்கணக்கான பேரை கடந்த இருபத்தி மூணு வருஷமாக குணமாக்கியிருக்கோம். அதனால் இந்த முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட யாரேனும் இந்த பதிவை பார்க்க நேர்ந்தால், அல்லது உங்களுக்கு வேண்டியவர்கள், உங்களுடைய உறவுகளோ நட்புகளோ யாரோ உங்களுக்கு வேண்டியவங்க தெரிஞ்சவங்க யாருக்காவது அந்த rheumatoid arthritis பாதிப்புற்றவர்களாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அவங்கள வந்துட்டு இங்கே அழைச்சிட்டு வாங்க. இங்கே வந்து மூணு மாதம் இங்கே தங்கணும். அது ஒரே ஒரு பின்னடைவு தான். ம் அதுக்கு மட்டும் கொஞ்சம் மனசை தேத்திக்கிட்டு, ஏன்னா இங்கே ஏன் தங்க வைக்கணும்னாக்கா அந்த உணவு முதற்கொண்டு அந்த பத்தியமாக தான் கொடுக்கணும். ம் உணவுலேயே மருந்தெல்லாம் கலந்து கொடுத்துருவோம். சரியா? அப்படி வந்து அப்புறம் அந்த மூலிகை சாறு பூசி ஒத்தடம் கொடுக்கணும் ஒவ்வொரு மூட்டிலையும். அதை வந்துட்டு கெட்டுப்போன அந்த கார்டிலேஜ் லெகமெண்ட் எல்லாம் ரெஜுவினேட் பண்ணுறதுக்கு, பிளட்டை பியூரிஃபை பண்ணுறதுக்கான மருந்து கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு அந்த ஒரு மூணு மாத காலம் ஒரு தவ வாழ்க்கைன்னு நினச்சிட்டு வந்துட்டாக்க கம்ப்ளீட்டாக குணமாயிடலாம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு மாதத்தில் குணமாயிடும். மூணாவது மாதம் ஸ்ட்ரென்தன் பீரியட், அதையும் முடிச்சிட்டிங்கன்னா லைஃப் டைமில் திரும்ப வராது. ரொம்ப கிரானிக்காக இருந்தால் மூணு மாதம் ஆகும் முடிகிறதுக்கு, அங்கிட்டு ஒரு மாதம் நாலாவது மாதம் ஸ்ட்ரென்தன் பீரியடாக இருக்கும். ம் சரியா? அவ்வளோதான். ஹண்ட்ரட் பர்சன்ட் குணமாயிடும். நாலு மாதத்தை தாண்டாது. ரைட்டா? ஹண்ட்ரட் பர்சன்ட் குணமாயிடும். திரும்ப லைஃப் டைமில் அந்த கோளாறு வராது. இவ்வளவு உத்தரவாதமாக யாராவது பேச முடியுமாங்க? யாராவது சொல்ல முடியுமா? நம்ம சொல்கிறோம். சரியா? இதில் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏதேனும் ஆரம்பத்திலேயே ஏதேனும் ஒரு மூட்டில் வலி வந்து, அதாவது லெஃப்ட் சைடில் இந்த மூட்டில் வலிக்குதுன்னா ரைட் சைடில் இந்த மூட்டில் வலிக்கணும். அப்படி சைமல்டேனியஸாக ஒரே மாதிரியான அந்த அறிகுறி தென்பட்டால் உடனே உஷாராயிடணும். ஆரம்பத்திலேயே குணமாக்குறதுனா ஈஸி. அது ஒரு வாரம் பத்து நாள்ல குணமாயிரும். சரியா? நாள் படவாக இருந்தால் ரொம்ப டைம் எடுக்கும். ஆனாலும் இதுலேருந்து யாராவது பாதிக்கப்பட்டவங்க இருந்தால், உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் கவலைப்பட வேண்டாம். முழு முற்றாக குணமாயிடலாம். அவங்களுக்கு கிட்டத்தட்ட மறுவாழ்வு. சரிதானே? எந்த மருந்து மாத்திரை இல்லாமல் வாழ்நாள் பூரா சுகமாக வாழலாம். சரியா? முடக்குவாதத்தால் பாதிப்புற்றவர்கள் இனி கவலைப்பட வேண்டாம். முற்றிலுமாக குணமாகி நல்வாழ்வு வாழலாம் என்ற தகவலை பதிவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்பில் பார்ப்போம். அதுவரை நன்றியும் வணக்கமும். சுகமே சொல்க.